நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க, வீட்டு தேவைக்காக கோழி வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுவோம் இல்லையா? நானும் இந்த சின்ன கூண்டுலேருந்து தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தான் பெரிய கூண்டும் கட்டினேன். என்னோடய அண்ணன் வீட்டில் ரெண்டு சிறுவிடை கோழி இருந்தது, அதை வாங்கி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். சிறுவிடை கோழியில் அடை வச்சு பொரிச்சது தாங்க இந்த மூணு குஞ்சும். இது மட்டும் இல்லைங்க, நிறைய குஞ்சு வச்சுருந்தேன், எல்லாமே கீரிப்பிள்ளை தூக்கிட்டு போயிடுச்சு. தாய் கோழியும் பார்த்தீங்கன்னா அடைப்படுத்திருக்கையில் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த ரோஜாப்பூ கொண்ட சேவல் பார்த்தீங்களா, இது கூட என்னோட கோழியிலேருந்து கிடச்ச குஞ்சு தான். நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இந்த மூணு கோழியும் பார்த்தீங்கன்னா முட்டைக்காக சந்தையிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். நாட்டுக்கோழின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், இது நாட்டுக்கோழி தானா இல்லை அசில் கிராஸா பெருவிடையா அப்படிங்கிறத தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதோட வாய்ப்பகுதியை பார்த்தீங்கன்னா கொத்திக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக வெட்டி விட்டுருக்காங்க. சில பேர் சொல்கிறாங்க இது பண்ண கோழி அப்படின்னும். பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. சாப்பாடு எப்படி சாப்பிடுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்லாவே சாப்பிடுது. அரிசி, கோதுமை, கம்பு இது மட்டும்தாங்க சாப்பிடுது. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா நான் அடை வச்சு பொரிச்ச குஞ்சுலேருந்து வந்தது தான். இந்த ரெண்டு குஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் குஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. போந்தா கோழி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாட்டுக்கோழி வாங்கணும்னு போயிட்டு என்னென்ன கோழியோ வாங்கிட்டு வந்துட்டேங்க. இனி என்னோடய குஞ்சில் இருந்து தான் நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் அடை வச்சு எடுக்கணும் பெருசானதும். மற்ற கோழியை கம்பேர் பண்ணும்போது இந்த போந்தா கோழி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. எங்கள் கூட ஈஸியாகவே பழகுச்சு. நாங்கள் அரிசி கொடுத்தோன்னா கையிலேயே சாப்பிட்டுச்சு. இந்த கோழியோட நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிலங்க.